இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது அவன், நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும் நீதிபரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய்மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னே தெரிந்து கொண்டார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்திலே பவுல் ஆண்டவரை சந்திச்சதையும் ஆண்டவர் அவர் ரட்சிக்கப்பட்டதை குறித்து ஒரு சாட்சியாக இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அதாவது பவுல் தமஸ்குக்கு போற வழியிலே அங்குள்ள கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும்படியாக செல்லுகிறார். அந்த நேரத்திலே ஆண்டவர் பவுலுக்கு தரிசனமாகி கேட்கிறார், முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாக கடினமா என்று சொல்லி கேட்கிற போது ஆண்டவர் நீங்க யார் என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு நீ துன்பப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து நான் தான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது பவுல் கேட்கிறார், ஆண்டவர் நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பட்டணத்துக்கு போ, அங்கே போன பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உனக்கு சொல்லப்படும் என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில் அவரால் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மூன்று நாட்களும் அவருக்குள்ளே பலதரப்பட்ட சிந்தனைகள், பலதரப்பட்ட கேள்விகள், பலதரப்பட்ட யோசனைகள். ஆண்டவர் ஏன் என்னை சந்திச்சார், ஏன் என்னோடு பேசினார், நான் என்ன செய்ய வேண்டும், என் மீது என்ன திட்டம் வச்சிருக்கிறார், நான் எதை நோக்கி நான் போக வேண்டும் என்று சொல்லி அவர் அப்படிப்பட்ட பலதரப்பட்ட யோசனைகள் மத்தியில் குழப்பத்தின் மத்தியில நிற்கிற போதுதான் ஆண்டவர் அனனியா என்கிற ஒரு ஊழியக்காரனை பவுலை சந்திக்கும்படியாக அனுப்புகிறார். அந்த நேரத்திலே அனனியா சொல்லுகிறார், ஆண்டவர் உன் மீது ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உன் மீது ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், நீ என்ன செய்ய வேண்டும் நீ என்று சொல்லி ஒரு மூன்று காரியத்தை குறித்து பவுலோடு கூட அவர் தெளிவாக பேசுகிறார். என்ன மூன்று காரியம் என்று சொன்னால், முதலாவது ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்து உன்னை அழைத்திருக்கிறார். அடுத்ததாக நீ அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக அவரை அந்த நீதிபரை நீ தரு ஒரு நாள் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே பவுலோடு கூட அவர் தெளிவாக பேசுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மூன்று காரியங்களை தான் நம்ம மீது அவர் ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். முதலாவது என்ன காரியம்? ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார், எங்கள் மீது ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அடுத்ததாக நாங்க என்ன செய்ய வேணும்? ஆண்டவர் அவருடைய சத்தத்தை நாங்கள் கேட்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் நீதிபரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களை தான் ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்புகிற போது, எங்களை ரட்சிக்கிற போது ஆண்டவர் எங்கள் மீது ஒரு பெரிய திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தையும் நோக்கத்தையும் அறிந்தவர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் செயல்பட வேண்டும்.
அவருக்காக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறதாக இருக்கிறார். இரண்டாவது காரியம் பாருங்க, அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்தின்படி நாங்கள் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் சத்தத்தின்படி நாங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். இப்படி ரெண்டு காரியங்களிலும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக செய்கிற போதும், இந்த காரியத்தை நாங்கள் சரியாக செய்கிற போது, ஒரு நாள் அவர் வருகிற போது, ஒரு நாள் நாங்கள் அவரை சந்திக்கிற போது நிச்சயமாக அந்த நீதிபரரை எங்களாலே தரிசிக்க முடியும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்து இதன் முதல் கொண்டு நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவராலே சொல்ல முடி முடிந்தது என்று சொன்னார். அவர் அந்த நல்ல போராட்டத்தை போராடி முடித்து அந்த அந்த காத்து கொண்டபடினாலே அந்த நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்கள், அதே போலதான் நாங்களும் இந்த ரெண்டு காரியங்களை நாங்கள் கடைபிடிக்கிற போது, ஒரு நாள் ஆண்டவரை சந்திக்கிற போது நிச்சயமாக அந்த நீதிபரரை எங்களால தரிசிக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட காரியத்துக்காக நாங்கள் செயல்படுவோமானால் அப்பொழுதும் அவருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக, எப்பொழுதும் அவருடைய திட்டத்தின்படி அவர் எங்கள் மீது வைத்த நோக்கத்தின்படி நாங்கள் செயல்படுகிற பிள்ளைகளாக, அதற்காக நாங்கள் ஓடுகிற பிள்ளைகளாக, அதற்காக நாங்கள் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழுகிற போது நிச்சயமாக அந்த நீதிபரை எங்களால சந்திக்க முடியும். ஆமென்.